நண்பர்களே அனைவருக்கும் மாலை வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, தயவுசெய்து நமது வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நண்பர்களே, இன்று நம்ம வந்து பார்க்க போகும் பதிவு ஒரு சந்தோஷமான பதிவு தான். அதுக்கு முன்னாடி நம் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஆல்ரெடி வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ வேக்கன்சிஸ் வந்து ஒரு ஐயாயிரத்தி அறநூறு வேக்கன்சிஸு. இதுக்கு தான் வந்து தற்போது அவங்க அடுத்த மாதம் ரிசல்ட்டு வெளியிட போகிறாங்க. இதற்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் வேக்கன்சிஸ் அதிகரித்து அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாங்க சில துறைகளுக்கு மட்டுமே. தற்போது வந்து மேலும் வந்து வேக்கன்சிஸ் அதிகரிக்கப்படுமா அப்படின்ற மாதிரி தேர்வர்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றனர். இந்த எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி செய்யும் வகையில் இன்னும் வந்து சில அதிரடி மாற்றங்கள் குரூப் டூ வேக்கன்சிஸில் வந்து வரும் அப்படின்ற மாதிரி நம்ப தகுந்த வட்டாரங்களால் தெரிவிக்கின்றன. அது என்ன மாற்றங்கள்னால், மேலும் வந்து அந்த வேக்கன்சிஸ் வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக வாய்ப்பு இருப்பதாக சொல்லி கொண்டு இருக்கின்றனர். கண்டிப்பாக வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோடு இருப்போம். கண்டிப்பாக இன்னும் மேற்கொண்டு ஒரு ஐநூறு வேக்கன்சிஸ் வந்து அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக தகவல் வந்து வெளியாகியுள்ளது. எனவே டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறாயிரம் வேக்கன்சிஸுக்கு தான் அடுத்த மாதம் வந்து ரிசல்ட்டு வந்து வெளியாகும் அப்படின்ற மாதிரியே வந்து நமக்கு தகுந்த வட்டாரங்களால் தகவல் வந்து அளித்திருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த நமக்கு தகுந்த வட்டாரங்களான்னு சொல்லும்போது அது உண்மையாக கண்டிப்பாக அந்த வேக்கன்சிஸ் அதிகரிச்சிச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.